இன்றைய மன்னா சங்கீதம் 23:6 வசனம். சங்கீதம் 23:6. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபை என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். தாவீதோடைய ஒரு விசுவாசமான அறிக்கை, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபை என்னை தொடரும். அவருடைய நன்மையும் கிருபையும் நம்மை தொடர வேண்டியவர்களாய் நாம் இருக்கிறோம். அவருடைய நன்மையும் கிருபையும் நம்மளை நிரப்பும் பொழுது பலத்தின் மேல் பலன் அடைவதற்கு அது உதவியாக இருக்கும். அவருடைய நன்மையும் கிருபையும் நம்மளை பாதுகாக்க வல்லமை உள்ளதா இருக்கிறது. தாவீதோட வாழ்க்கையில எவ்வளோ போராட்டங்கள் வந்த போதிலும் அவர் தன்னுடைய விசுவாச அறிக்கை சொல்கிறார், ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். கர்த்தருடைய நன்மை தாவீதோட வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டே இருந்தது. வேதம் சொல்லுகிறது, அநேக சத்துருக்கள் அவனை துரத்தினார்கள். ஒரு பக்கம் சத்துருக்கள் துரத்துவது போல இருந்தாலும் தாவீதோட வாழ்க்கையில நன்மை அவனை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. கர்த்தரிடத்திலிருந்து வந்த நன்மை. அதனால்தான் சொல்கிறார், நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க சில நேரம் பிரச்சனைகள் உங்களை தொடர்ந்து வருதுன்னே பாக்குறீங்க. ஆனா கர்த்தருடைய நன்மையும் உங்களை தொடர்ந்து வருகிறபடினால்தான் பிரச்சனைகளிலே நீங்க மூழ்காதபடி கர்த்தர் உங்களை மேலே எழும்பி வர உதவி செய்கிறார். பிரச்சனைகள் உங்களை மேற்கொள்ளாதபடி நீங்கள் அவைகளை மேற்கொண்டு வருகிறீர்கள். காரணம், கர்த்தருடைய நன்மையும் கிருபையும் உங்களை தொடர்ந்து வருகிறது. ஆகவே பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா சோர்ந்து போயிடுவீங்க. கர்த்தருடைய நன்மைகளை பாருங்க, கர்த்தருடைய கிருபையை பாருங்க, எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களை பலப்படுத்துவார். அவர் உங்களுக்கு வேண்டிய எல்லா கிருபைகளையும் பலனையும் தருவார். எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொள்ள உதவி செய்வார். ஜெபிப்போமா? தகப்பனே, இன்னைக்கு எங்களுக்கு தேவையெல்லாம் உம்முடைய நன்மையும் கிருபையும். அது ஜீவனுள்ள நாளெல்லாம் எங்களை தொடர்ந்து வரும் என்பதை நாங்கள் விசுவாசித்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்மை தருகிறவரே, கிருபை செய்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. கர்த்தருடைய கரம் தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகள் மீது வைக்கப்படட்டும். இந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். போராட்டங்கள் எல்லாவற்றையும் முறியடிப்பீராக. அன்றே சத்ருவின் எல்லா அன்றே போராட்டங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவிப்பீராக. அன்றே தாவீதோட வாழ்க்கையில நாங்கள் பார்க்கிறோம், எல்லா சத்துருக்களையும் நீங்களாக்கி அவரை இளைப்பாற பண்ணினீங்கன்னு பார்க்கிறோம். அதே போல உம்முடைய பிள்ளைகளுக்கு வருகிற எல்லா பிரச்சனைகளிலிருந்து அவர்களை நீங்களாக்கி அவர்களை இளைப்பாற பண்ணுவீராக. உம்முடைய நன்மையும் கிருபை அவர்களை தொடர்ந்து வருவதாக. அற்புதங்களை செய்ய இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.